கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்கும் வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓமென்று சொல்லுக்கு அரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவான். சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தினுள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து, பல்லோரும் ஏத்த பணிந்து, பல்லோரும் ஏத்த பணிந்து. சிவாய திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. அரகர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மகாதேவமலை ஈஸ்வரனே, மகாதேவமலை ஈஸ்வரனே, மகாதேவனையனே திருவடியே போற்றி போற்றி. ஸ்ரீலஸ்ரீ ஏகாம்பர சுவாமியே ஐயனே உன் திருப்பாதம் போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீலஸ்ரீ ஏகாம்பர சுவாமியே ஐயனே உன் திருப்பாதம் பணிந்தோம் ஐயனே, உன் திருப்பாதம் பணிந்தோம் ஐயனே. தேவானந்த சுவாமி திருவடிகள் சரணம் சரணம் சரணம். ஸ்ரீலஸ்ரீ ஐயனே தேவானந்த சுவாமி சித்தனையனே திருவடிகள் சரணம், திருவடிகள் சரணம் சரணம் சரணம். திருச்சிற்றம்பலம். சிவாய திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சிவாய திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க வள்ளலார் சிவபிரகாச ராமலிங்க சுவாமி திருவடிக்கே சரணம், திருவடிக்கே சரணம். வடலூர் ராமலிங்க சிவபிரகாச சுவாமி ஐயனே திருவடிக்கே சரணம், திருவடிக்கே சரணம். சிவா திருச்சிற்றம்பலம், சிவா திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம் சிவா.